Hey guys, welcome back to Twisty Story. இந்த வீடியோல தர்பூசணி பழத்துக்குள்ள இருக்கிற பூனையில இருந்து தலைமாலைய குத்துற பூனை வரைக்கும், மேற்கொண்டு தார் ரோட்ல படுத்துனுக்கிற கடல் கண்ணில இருந்து ஆச்சரியமா பாக்குற காட்டு பூனை வரைக்கும் பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனையை ஓரடி வச்சுட்டு சரி வாங்க போலாமா? வீடியோ புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். பாரு, கொஞ்சம் மாதிரி இருந்தா முன்னாடியே பர்மிஷன் வாங்கணும். இப்படி வலுக்கட்டாயமா நான் அங்க ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுகிறேன், இழுத்து வச்சு கொஞ்சுனுக்கிறேன். வழி விடு வழி விடு. ஆ ஓ எதுக்கு இப்ப ஆ ஓன்னு கத்தினுக்கிறீங்க? இல்ல எனக்கு புரியல. என்ன பார்த்தா என்ன விஷ ஜந்து மாதிரி இருக்குதா? உங்களை விட நல்லா பரவாயில்லடா எவ்வளவோ. ஏங்க பொக்கே கொடுத்தீங்கன்னா இப்படி கொடுக்கணும். அங்க பாருங்க, ஒவ்வொரு பூ கொந்துக்கும் ஒவ்வொரு பூனை. தங்க தர்பூசணி பழ பூனை பாத்தீங்களா?
இறைவினில் வந்து கலந்திடு, விரல் படமெல்ல கனிந்திடு. உடல்
அவ்வளவு தெளிவா அறிவுள்ள நாய்ங்க. அங்க போயிட்டு அந்த துணி எத்தனோடானா மோம முடிச்சு தூக்கின்னு வரான்.
Where's Daddy's underwear? Go get it. Come on, bring it in.
Sir அவர் சரியான டென்ஷன் பாத்தீங்க. சொல்றத கேட்கலன்னா மூக்கு மேலே குத்துவாரு. நீங்க சண்டே வீடியோ எடுத்தது பிரச்சனை கிடையாது. அப்படியே தெரியாத மாதிரி பிராங்குக்கெல்லாம் ஒளிச்சு வைப்பாங்க தெரியுமா? தெரிஞ்சு தெரியாது அந்த மாதிரி ஒளிய வச்சு எடுத்துருக்கணும். இப்படி வட்ட வழியில வச்சு எடுத்தா
And you're no better than Dolly Parton. Frosty, are you recording me again? This fucking kid with the camera, I swear he never stops.
நான் என்ன என்னவோ கனவுகள் கண்டேன்.
ஊ நீ உங்க பாட அவரு அந்த ஏழாவது சுரத்துல பன்னெண்டாவது பட்டாசு சரியாவே வெடிக்கல. எப்படி பாடணும்னு ஆக்சுவலா நம்ம மட்டும் இல்லைங்க, அப்பானா எல்லாருக்குமே பயம் இருக்குது. எங்கன்னா பெல்ட் கல்ட்டு தூக்கிட்டு வந்து நாலு சாத்து சாத்திர போறாருன்னு.
I'm gonna tell Papa.
இப்ப நான் வச்சுக்கிட்டு ஏதோ பஞ்சத்துல அடிபட்டவன் மாதிரி கிடக்குறாங்க. வீட்டுக்குள்ள தண்ணியா இல்லைங்க. இல்ல அவ்வளவு மினரல் வாட்டர் ஆரோ வாட்டர்லாம் போட்டு வச்சுக்கிறான். வெளியே போயிட்டு மழை தண்ணியை உட்காந்து குடிச்சுன்னு இருக்கிறான். என்னைய கோவப்பட விடுங்கடா, ஒரு டென்ஷனாக விடுங்கடா. நான் இப்ப கோவத்தை காட்டணும் எப்படியாச்சும் எதுக்கு அமைக்கினே இருக்கிறீங்க போட்டு. ஐயோ கடத்தின்னு போறான்டோ, பக்கத்துல இருக்கிற மனுஷ குட்டிங்களா, பெரியவரை காப்பாத்து பெரியவரை மேல தூக்கின்னு போறான்.
நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே விண்மீ.
எதுக்கு இப்போ ஓன்னு கத்துற? அதான் இத்தனை முட்டை போட்டிருக்கலாம், ஒரே ஒரு முட்டை தானே ஆம்லெட் போட கேட்கறேன். ஓ அப்படியா, சரி மேடம் மூணு புள்ளைய பெத்து வச்சிருக்கீங்களா, ஒரு புள்ளைய தூக்கி போடுங்களா கீழே.
Okay, I know. I No, just let me have a couple. Just a couple. Hello.
நாய் வளர்ப்பது என்பது ஒரு கலை. அந்த கலை யாராலும் அவ்வளவு சீக்கிரம் கத்துக்கவே முடியாது. அது வந்துட்டு இப்ப என் வீட்டு நாய்கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு மனசு கஷ்டமும் எந்த குறையும் இல்லாம வளர்க்குறான் அவனை. நான் அவன் கண்ணிலே தெரியுது என்ன பதறான். கொஞ்ச நேரம் சும்மா இருக்க சொல்றான். அது நோன்னா கூட பிரச்சனை இல்லை. எனக்கு ஒன்பது உசுர்ல பதினாறு உசுறு காலி ஆயிருச்சு. இப்ப சந்தோஷம் தாங்க. அங்க முகத்துல பாக்குற சந்தோஷம் எல்லாம் சும்மா, அந்த பேக் சைட்ல போய் பாத்தீங்கன்னா தான் முழு சந்தோஷம் தெரியும். எல்லாரும் அங்கங்க செதறி போய் கிடந்தானுங்க. வாங்கடா போட்டோ எடுக்கலாம்னு கூட்ட உடனே மொத்த பேர் ஒரே இடத்துக்கு வந்துட்டானுங்க.
Hoppa. Shot.
மேல சோஃபா மேல ஒரு நாய் தாங்க உக்காந்துருந்தது. சாப்பாடு போடுற சவுண்டு கேட்டோன்னே இவன் எந்திரிச்சு போனான். அடியில சந்தையில அந்த இடத்துல எங்கடா ஒளிஞ்சுன்னு தான் தெரியல. இவ்வளவு நேரம் அடியில இருந்து சுரந்து எந்திரிச்சு போகுது இன்னொரு நாய். இந்த கல்லை வச்சு நீங்க உடச்சு இங்க இருந்து தப்பிச்சு ஓடல பாரு. சார் வெளியே சவுண்டு கேட்கல. இல்ல இல்ல அந்த அளவுக்கு கேட்கல, பொறுமையா தான் கேக்குது. Okay okay. Chocolate சொருன மாதிரியான ஒரு பொம்மை எடுத்துட்டு வந்து பக்கத்துல வச்சா ரொம்ப நேரமா பார்த்தா சாப்பிடவே இல்லை. சரி நம்ம எடுத்து கட்டி சாப்பிடுவோமேன்னு சாப்பிட்டா இப்படி பாக்குது அது. ஏங்க அவனுங்களுக்கு சாப்பாடு போட விடாம நிக்க வச்சு பத்து நிமிஷம் அழகு பார்க்கலாம். ஐயோ நான் சைக்கோலாம் கிடையாதுங்க, நல்லா வால்லே டான்ஸ் போடுவானுங்க.
Hey, you get down the fiddle and you get down the bow. Kick off your shoes and you throw 'em on the floor. Dance in the kitchen till the morning light.
மொதல் பூனை ஓவர் ஓவர் வெரி குட்ரா, ரெண்டாவது பூனை ஓவர் ஓவர் வெரி குட், மூணாவது பூனை அவள் தான் சோத்து நினப்பு போயிட்டான். மண்டையில என்னதான் ஓடுன்னு தெரியல, கையை விட்றா. டேய் வேணாண்டா வேணாண்டா வேணா, தலைக்கு குளிக்கிறேன்டா நான். ஷாம்பு கிம்பு நாய் ஷாம்பு எதனா போட்டு குளிக்க வைங்கடா. நல்லெண்ணெய் பாட்டிலாம் எதுக்குடா தூக்கின்னு வரீங்க? அக்கா காப்பாத்துக்கா, கை சந்தில பூந்து உக்காந்துங்கிறேன். அது பேச்சுவார்த்தை எப்படி எப்படி ஒருத்தர் ஒருத்தர் நடக்கணும் பழகணுன்றதை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் வந்து பாருங்க இங்கிலீஷ் எல்லாம் பேசுவோம்.
他下去说啊呜，好，再一次，你说啊呜，你说啊呜，就让你下去。
ஹை மரத்து மேல குரங்கு இல்ல பூனை, என்னது இது? மண்டையை சுத்தி ஒரு கலர், மூக்கு கண்ணு வாய் மட்டும் ஒரு கலர்ல இருக்குது. யார் நீ? நம் காணொலிக்கு வந்திருக்கும் காட்டு தவளையை காட்டு தவளையா? ஹாய் யார் தவளைன்றான் பாரு. என்ன பார்த்து கையை ஒரு நிமிஷம் கையை தொப்பி கிப்பிலாம் கரெக்டா எவ்வளவு தைரியத்தை தவக்கலன்னு வரணும். ஒரு ஹாம்ஸ்டரா?
ஏங்க ஓட்டு ஆறு என்ன மாதிரி வீடுன்றீங்க, ஓட்டுக்கு ஒரு பூனை சந்தில குடி இருக்குதுங்க. இங்க பாரு எப்படி ஒய்யாரமா படுத்துனுறாரு பத்தியா? சார் எஸ்யூஸ் மீ, ஹைவேல படுத்துனுக்கிறீங்களா, லாரி கிரி வந்தா எங்களுக்கு கஷ்டமா இருக்காதா? இப்படி பண்றீங்களா, ஒரு கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் பரவ. மறுபடியும் படுத்துட்டே இன்சல்ட் பண்றான்டா என்ன அவன், தெரியுதுல, போ கிளம்ப. டேய் மேக்னெட்டிக் மூட்டை, என் பக்கத்துல வந்தேன்னு வையா, சும்மா நீ எங்க இருந்து வந்தியா அங்கேயே அனுப்பி உன்னை உட. என்னடா பக்கத்துல வர, இதோ பார், எதுவா இருந்தாலும் பே, நீ மேல இருக்கும்போது தைரியம் வந்துச்சு, கீழே வர வர லோ ஆகுதுல்ல, தள்ளி நில்ல. ஏன் பாருங்க, ஆபீஸ் போயிட்டு வந்துருக்கிறீங்க, ஒரு மாதிரி டென்ஷன், உங்க மேல ஏகப்பட்ட தீய சக்தி ஏறி நின்று மண்டை மேல டப்பாங்க வந்து டான்ஸ் போட்டுனுக்குது. மொத்தத்தையும் கிளியர் பண்ணணும். ஐநூறு ரூபா தான் சார்ஜ், கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு. ஃபேஸ் கொஞ்சம் கிட்ட எத்துனுவாங்க. குளியல் போடுறீங்களா? தக்கச்சிக்கு தக்கச்சிம்னு தண்ணியை தெளிச்சு வர குளியல் போடுறீங்க. ஓனர் இருக்க வரைக்கும் தான் போடு போடு குளியல போடு. நாளைக்கு அதே பவுல் ஒன்று சூப் போடுறேன் பாரு. டேய் வாங்கடா, ஏரியா விட்டு ஏரியா வந்தீங்க வாங்கடா. ஏ இவங்களை யாரா எப்படா மாடு மாதிரி வளர்ற? இதை மாதிரி கழுத்தை பத்து மாடி பில்டிங்கை பாக்குற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு கிட்ட கிட்ட வராது, கிட்ட வராது, சும்மா ஒரு பேச்சு கூட கிட்ட தள்ளி நின்னா பேசு. ஏன் ஒரு நாய் குட்டி பூனை குட்டி கண்ணு குட்டியை தான் ஒரு pet அனிமலா வளர்க்கணுமா? இல்லை, இவன் கூட ஒரு pet animal தான், நல்ல நல்ல பாசமான புள்ளதான். அப்பப்போ வந்து ஓங்கி ஒரு முட்டை முட்டிடுறான். அவரோட ஆக்ரோஷம் தைரியத்தெல்லாம் காட்ட வேணாமாங்க. இதே அந்த இடத்துல ஒரு நாய் இருந்ததுன்னா போக மாட்டார், ஏன்னா திருப்பி கடிச்சு போடும். இது என்ன பாவப்பட்ட ஜென்மம் தானே, துரத்தி துரத்தி இவரத்தை காமிப்பாரு.
உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் குனிந்து விடட்டும், பதுங்கும் நரிகள் மடிந்து விடட்டும், தோள்கள்.
இவங்க கிட்ட நம்ம கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைன்னு சொல்லலாமா? நம்ம கிட்ட மூணு வரம் இருக்குதுன்னு சொன்னா இவனுங்க வரத்தை வாங்குவானுங்களா, இல்ல நம்மள பார்சல் பண்ணிடுவானுங்களா? பிராங்க் பண்ண போறீங்கன்னா முன்னாடியே ஒரு வார்த்தை தலைவர்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்க. அங்க பாருங்க, திருமண திருமண மண்டை எங்க வேற உலகத்துக்கு போக போய் அவன் இங்க வந்து விழுறான். சும்மா வைப்ரேஷன் மோட்ல போடாதா தயவு செஞ்சு. பாரு, தனியா உட்காந்து கூட மண்டை கிடு கிடு கிடுன்னு ஆடுற மாதிரியா இருக்குது.
என்னை ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய் ஒரு அட்டம்.
வீடு கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டு கட்ட போறீங்கன்னு வந்துனுங்கிறேன். இவனுக்கு பாட்டுன்னு வண்டியில குறுக்கா மறுக்கா போயினுக்கிறானுங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்கடா, அவள் தான் பேச கேட்டாங்க, என்ன அதிசயமா மதிக்கிறாங்க, வா போலாம்.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
நீ பின்னால வந்தா நான் தன்னால தாரேன்.
அப்படியே பெரிய சிங்கம்னு மனசுக்குள்ள நினைப்ப, வேட்டையாடுற பொசிஷன்ல தான் அப்படியே நடந்து வர என்னத்துக்காக அவ்வளவு உந்துருப்பல்ல.
சார் கம்முன்னு இருங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு டிஸ்டர்ப் பண்ணி நாளைக்கு ஒரு கலெக்டர் எழுந்துட்டு வருத்தப்படக்கூடாது சொல்லிட்டேன்.
Meow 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 meow. Meow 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 meow. Meow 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 meow.
உங்களுக்கு உட்காரதுக்கு வர இடம் கிடைக்கலையா? அவ்வளோ இடம் தாராளமாக கிடக்குதுல. பூனைக்கு மேலே பூனை, பூனைக்கு மேலே பூனை, சாண்ட்விச் பூனை உட்காந்துக்குது.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே.
அதெல்லாம் தங்கமான பையன், கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவான். ஆனால் வந்துட்டு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் பதில் சொல்றதுக்கு, இல்லைன்னா பதில் வராது அந்த பக்கத்துல இருந்து. இந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமா தலைகாணி வாங்காதீங்க சார். ஒரு செகண்ட் என் ஹார்ட் பக்குன்னு ஆயிடுச்சு. அது பார்த்து ஒரிஜினல் நாய் மாதிரியே இருக்குதுங்க திடீர்னு பார்க்க.
Ah, pero qué vergas es eso. <laughs> Y dije, ¿qué vergas? Es de mentiras o qué vergas es.
ஏ தம்பி எசூஸ்மி, இங்க பாருப்பா, பெரிய சைஸ் பல்லியா முதலையா ஓனானான்னு தெரியல. இது பாரு, குழந்தைங்களா விளாடுற இடம். நீ பாட்டுன்னு வந்து இங்க போஸ்ட் கொடுத்துன்னு இருக்கக்கூடாது, கிளம்பி ஓடு. ஆனா அருமையா கொஞ்சறீங்க, தங்கமான மனசு தான். என்ன பண்றது, வேலைக்கு போகணும்ல. வேலையை விட்டு என்னைய கொஞ்சம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா? போங்க சார். நானும் அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வரேன், இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போறேன்டா. பத்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒரு புல்லு பூண்டு கூட இல்லை. என்னை எங்கேயோ கடத்திட்டு போறானுங்க. அது பொம்மையை எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. முடிஞ்ச பிறகு சொல்றேன் என் பொம்மை யாருகிட்ட போகுதுன்னு. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.